ஹர நம பார்வதிபதே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆடலரசனை காண வாரீர். உலகத்தை ஆள தனக்காக முதலிடத்தை அமைந்த தலம் உத்திரகோசமங்கை தலம். பச்சைக்கல் மரகத நடராஜர் உள்ள தலம். ஆருத்ரா தரிசனம் கண்ட பல தொன்மையான தலம். சிவபெருமானின் ஊரான தலம். பாண்டிய நாட்டில் அமைந்துள்ள திருத்தலம். உருவமாக நடராஜர் அருளிய தலம். அருவமாகி எல்லா உயிர்களும் உயிர் துடிப்பாக அமைந்த ரகசியத்தை வெளிப்பட்ட தலம் உத்தரகோசமங்கை தலம். பெயரிலே உத்தரகோச மங்கை, சுவாமிக்கும் சுவாமியானவர் அம்பாளுக்கு ரகசியத்தை அருளிய தலம் உத்திரகோசமங்கை தலம். உருவமாகி அருவமாகி அருவுருவமாகி ஆன தலம். ஆதிமூர்த்திகளான காசி விஸ்வநாதர், ராமேஸ்வரம் ராமநாதர், மதுரை சொக்கநாதர், திருவாரூர் தியாகேஸ்வரர், சிதம்பரம் சிதம்பரேஸ்வரர், திருவண்ணாமலை திரு அருணாச்சலேஸ்வரர்களுக்கு அருளிய தலம். பக்தி செய் அடியாரை பரம்பர துய்ப்பவன் வாழும் தலம். ராமாயணத்திற்கு முந்தைய தலம். ராவணன் மண்டோதரிக்கு கல்யாணம் நடைபெற்ற தலம். தலம்பூ சாற்றப்பட்ட தலம். கிருதயுகத்தில் தோன்றிய தலம். சுவாமியும் அம்பாளும் இரவில் தங்கும் பொன்னூசல் ஆடப்பெற்ற தலம். காலையில் திருப்பள்ளி எழுச்சி பாடல் பெற்ற தலம். பஞ்சபூதங்களை தன்னுள் அடக்கி அணுக்களை விஞ்ஞானிகளுக்கு உணர்த்தியவன் ஆடும் தலம். திருவாதவூரார் தன் புகழ்பாட தீர்த்தம் அருளியவன் பெற்ற தலம். பல நூறாண்டுகள் கண்ட தலம். பாடல் பலவும் பெற்ற தலம். நம் ஈசனின் முதல் தலம் ஆதி சிதம்பரம் எனப்பட்ட தலம். மங்களநாயகர் மங்களேஸ்வரி வரலும் தொன்மையான உலக சிவன் முதல் தலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்செந்தூர் ஆண்டவர் அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக நேற்று, இன்று, நாளை அன்னதானம், மாபெரும் அன்னதானம் விழா நடந்து கொண்டிருக்கிறது. காலை, மாலை, இரவு மூன்று வேளைகளும் அன்னதான படைப்புகள், அன்னபடைப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. உத்தரகோசமங்கை அன்பர்கள் அனைவரும் வந்து இறைவருக்கு தொண்டுகள் செய்து அன்னதான விழாவிலும் சிறப்பிக்க வேண்டுகிறோம். ஓம் நம சிவாயா.